உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வெஜிடேரியன் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வெஜ் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல 50 கிராம் பச்சை பட்டாணியை நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா அரை கிலோ அரிசியை 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சுட சுட வெந்நீரில் அரிசியை ஊற வைக்கணும். இப்போது நம்ம காய்கறி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 உருளைக்கிழங்கு, 6 பீன்ஸ்,
4 மீடியம் சைஸ் வெங்காயம், 3 தக்காளி,
4-5 கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. காய்கறியும் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியும் குறைச்சியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த அளவு தான் காய்கறி எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கி. கேரட் வந்து 4-5 கேரட் ஏன் சொன்னேன்னா சின்ன சின்ன கேரட்டு, அதனால் 4-5 சொன்னேன். பெருசுனா 2 இல்லைனா 3 கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், போதும். வெங்காயத்தை கட் பண்ணியாச்சு. அடுத்தது உருளைக்கிழங்க தோல் சீவி எடுத்துக்கலாம். பீன்ஸ் நல்லா பெரிய பீன்ஸு, அதனால் நான் 6 போதும்னு சொல்லிட்டு 6-ஏ 6 மட்டும்தான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கேரட்டை தோல் சீவி எடுத்துக்கலாம். கட் பண்ண எல்லா வெஜ்ஜீஸையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். காய்கறி எல்லாமே கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணணும். நான் பீன்ஸ் எந்த அளவு கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள், அதாவது எந்த சைஸுக்கு நான் கட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஸோ அதே மாதிரி தான் கேரட்டையும் கட் பண்ணணும், உருளைக்கிழங்கையும் கட் பண்ணணும். பொரியல் வைக்கிற மாதிரி சின்னதாக கட் பண்ணாதீங்க.
இப்போது வெங்காயத்தை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் 4 போதும் அரை கிலோ பிரியாணிக்கு.
எல்லாமே கட் பண்ணி தயாராக இருக்குது. இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல 50 ml எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 50 ml நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஜாதிப்பூ 2, பேலீஃப் ஒரு 4, அப்புறம் அன்னாச்சி பூ 2, 3 சுருள் பட்டை, 8 கிராம்பு, 10 ஏலக்காய். இந்த அளவு நீங்கள் அந்த ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணால் தான் வெஜ்ஜு பிரியாணிக்கு நல்லா பிரியாணி மணம் சூப்பராக இருக்கும். வெஜ்ஜு பிரியாணிக்கு இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணி வதக்க ஆரம்பிச்சிடலாம். ஹோட்டல்லலாம் நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா வெஜ் பிரியாணி நிறைய பட்டை ஏலக்காய் கிராம்பு தான் இருக்கும். அதுதான் அந்த பிரியாணியோட ஸ்மெல் வர்றதுக்கே காரணம். இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணலாம். 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. 1 கிலோவுக்கு 6 பச்சை மிளகாய் ஆட் பண்ணணும். அப்போ அரை கிலோவுக்கு 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். 3 நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அதையும் இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ பொறுமையாக வெங்காயத்தை வதக்குங்க. வெங்காயம் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணணும். இது வந்து மெஷர்மெண்ட் என்னதுன்னா 50 கிராம் இஞ்சி, 30 கிராம் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகணும். அதுக்கப்புறமா மல்லி இலை புதினா, அரைக்கட்டு மல்லி இலை, அரைக்கட்டு புதினா எடுத்து
நல்லா சுத்தமாக மண் எதுவும் இல்லாமல் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி ஆட் பண்ணிடலாம். அது கூடவே பச்சை பட்டாணி ஊற வச்ச பச்சை பட்டாணி ஆட் பண்ணிடுங்க. பச்சை பட்டாணி வேக கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால தான் அதை சீக்கிரமே நம்ம ஆட் பண்ணிடுறோம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணி இப்போ நல்லா தக்காளி மசிஞ்சு வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. சீக்கிரமாக வேகிறதுக்காக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம்.
வத்தத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துட்டு 100 ml கிட்ட தயிர் ஆட் பண்ணுங்கள். அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போது ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. போட்டிருக்கிற காய்கறி எல்லாம் நல்லா வேகணும். அப்பப்போ கிளறி விட்டுருங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும். போட்டிருக்கிற காய்கறி எல்லாம் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் முக்கால்வாசி வெந்திருக்கும். காவாசி வந்து நம்ம தம் போடும் போது வெந்துடும். ஸோ இப்போ ஊற வச்ச அரிசியை நம்ம தண்ணி எதுவும் இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். 1/2 கிலோ அரிசிக்கு 3/4 லிட்டர் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா வெந்நீரில் ஊற வச்ச அரிசியை நம்ம இப்போ ஆட் பண்ணுறோம். மெதுவாக கிளறி விடுங்க, அரிசி உடஞ்சிடக்கூடாது. இப்போ ஃப்ளேமை ஹையில் வச்சுக்கோங்க. அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு வரணும். இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு வரும்போது தான் நம்ம தம் போடணும். மூடி போட்டு மூடிடுங்க. வெயிட் இருந்ததுன்னா ஏதாவது வெயிட்டான பாத்திரம் தண்ணி ஊற்றி மேலே வைக்கலாம். எங்கள் வீட்டில் கங்கு இருந்தது, ஸோ நான் கங்கை வந்து மேலே வச்சுட்டேன். சரியாக ஒரு 20-25 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி அரிசி எல்லாமே மேலே எலும்பி வந்திருக்கும். அப்போனாலே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். தண்ணி எதுவும் இருக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே இல்லை, அரிசி நல்லா பூவாக வெந்துருச்சு, நீட்டு நீட்டமாக நல்லா உதிரியாக இருக்குது. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த மாதிரி சூப்பரான வெஜ் பிரியாணி கிடைக்கும். இப்போ நம்ம சுட சுட சர்வ் பண்ணலாம். இதோ நம்மளோட சூப்பரான வெஜ் பிரியாணி தயார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.